நமஸ்காரம் திருப்பாவை இருபத்தி ஓராவது பாசுரம் ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வல்லல் பெறும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய் கூற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்துன் வாசற்கன் ஆற்றாது வந்தோன் நாடி அடிபணியுமாம் போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய் விளக்கம் பல லட்சம் பசுக்கள் வஞ்சகம் இல்லாமல் வாரி வழங்கும் பாலை பொற்குடங்களில் கறக்கும் போது பாலானது கறப்பதற்கு முன்பே மடியில் நின்று பொங்கி பொங்கி வெளிவந்ததாம் இப்படிப்பட்ட பசுக்களுக்கு சொந்தக்காரனாகிய நந்தகோபன் மகனான கண்ணனே பெரியவனே தொன்மையானவனே ஒளி பொருந்தியவனே உன்னுடைய பகைவர்கள் உன்னிடத்தில் தோற்று உன் அடிபணியுவாம் போலே ஆயு சிறுமிகள் உன் வாசலில் வந்து உன்னை துயிலெழச் செய்ய நிற்கின்றோம் பரந்தாமா துயிலழுவாய் என்பது மேற்கண்ட பாசுரத்தின் விளக்கமாகும் இந்த பாசுரத்தை சேவிப்பவர்களுக்கு வறுமை அகலும் நோய் தீரும் மீண்டும் ஒருமுறை இந்த பாசுரத்தை சேர்ந்து சேவிப்போமா ஏற்றுக்கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெறும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகிலில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்தொன் வாசற்கன் ஆற்றாது வந்து உன் அடி அழிப்பணியுமான் போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய் நன்றி ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகிலேஸ்வரணம் கோதா காந்த ஸ்மரணம் ஜெய் ஜெய் ரங்கரங்கா